அன்பான மாணவர்களே, இப்போ நாம் விற்ற விலை எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பார்க்கலாம். ஒரு பொருள் ரூபாய் 200க்கு வாங்கி 4% நட்டத்திற்கு விற்கப்படுகிறது எனில் அந்த பொருளின் விற்ற விலையை காண்க. இப்போது நமக்கு நட்ட சதவீதம் கொடுத்துருக்காங்க, ஒரு பொருளுடைய வாங்கிய விலையை கொடுத்துருக்காங்க. இதை வச்சு அந்த பொருளுடைய விற்ற விலை எவ்வளோ அப்படின்னு நாம் இப்போது கண்டுபிடிக்க போகிறோம். முதல்ல கொஷினில் கொடுத்துருக்க வாங்கிய விலை எவ்வளோனா 200, அதை அப்படியே எழுதிக்கிங்க. நட்ட சதவீதம் கொடுத்துருக்காங்க, எவ்வளோனா நட்ட சதவீதம் வந்து 4%. இப்போது நம்ம ஒரு பொருளுடைய விற்ற விலையை எப்படி கண்டுபிடிக்கலான்னா, வாங்கிய விலையிலேருந்து நட்ட தொகையை கழிச்சோம்னா நமக்கு விற்ற விலை தெரிஞ்சு போயிடும். ஆனால் நமக்கு இங்கே நட்ட தொகையை குடிக்காமல் நட்ட சதவீதம் தான் கொடுத்துருக்காங்க. அப்போது நாம் என்ன பண்ணணும், நட்ட சதவீதத்திலிருந்து நட்ட தொகையை கண்டுபிடிக்கணும். அப்போ நட்ட சதவீதத்திலிருந்து நட்ட தொகையை எப்படி கண்டுபிடிக்கலான்றதை இங்கே பார்க்கலாம். இதுக்கு ஒரு ஃபார்முலா வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஃபார்முலா வச்சு நம்ம நட்ட சதவீதத்திலிருந்து நட்ட தொகையை கண்டுபிடிச்சிடலாம். நட்ட சதவீதம் ஈக்குவல் டு நட்டம், அதாவது நட்டன்றதான் நட்டத்தொகை, டிவைடட் பை வாங்கிய விலை, எவ்வளோ ரூபாய்க்கு வாங்குகிறோமோ வாங்கிய விலை இன்ட்டு 100. இதை வச்சு நம்ம நட்ட தொகையை, அதாவது நட்டத்தை கண்டுபிடிச்சிடலாம். நட்ட சதவீதம் நமக்கு கொடுத்துருக்காங்க எவ்வளோனா 4%. நட்டம் அந்த தொகை தான் நமக்கு தெரியாது, நட்டம் அப்படியே போட்டுங்க. வாங்கிய விலை நமக்கு தெரியும் எவ்வளோனா 200 இன்ட்டு 100 அப்படியே பர்சன்டேஜ் போட்டு கீழே போட்டுங்க. இப்போ 2 ஜீரோக்கு இங்கே இருக்கிற 2 ஜீரோ கேன்சல் ஆகிடும். அப்போ நட்டம் டிவைடட் பை 2 தான் இருக்கும். இங்கே பர்சன்டேஜ் இருக்கும். அப்போ இந்த பர்சன்டேஜ் பர்சன்டேஜ் கேன்சல் ஆகிடும். அப்போது 4 தான் இருக்கும். 4 ஈக்குவல் டு நட்டம் டிவைடட் பை 2 இருக்கும். நமக்கு தேவை நட்டம் தான். அப்போ 2 இந்த பக்கம் வந்துடும். அப்போ நட்டமை அப்படியே போட்டுங்க. நட்டம் ஈக்குவல் டு 4 இன்ட்டு 2, அப்போ எவ்வளோனா 8. நட்டம் எவ்வளோனா நமக்கு 8 ரூபா. இப்போது நம்ம நட்டம் தேவை கிடையாது, நமக்கு தேவை என்னென்னா விற்ற விலை தான் தேவை. அப்போ நமக்கு விற்ற விலை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, விற்ற விலை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா வாங்கிய விலையிலேருந்து நம்ம எவ்வளோ நட்டத்துக்கு விற்கிறோமோ அந்த தொகையை கழிக்கணும். அப்போது விற்ற விலை ஈக்குவல் டு வாங்கிய விலை மைனஸ் நட்டம். அப்போது வாங்கிய விலை எவ்வளோன்னா நமக்கு கேள்வியிலே கொடுத்துருக்காங்க எவ்வளோனா 200 ரூபா. அப்போ 200 மைனஸ் நட்டம் எவ்வளோனா 8 ரூபா. அப்போது இதை கழிச்சோம்னா 198. இதுதான் விற்ற விலை. இப்படி தான் விற்ற விலையை கண்டுபிடிக்கணும். இதுவும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்கக்கூடிய ஒரு கொஷின் தான்.